நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு யார் சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகளை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் சிறப்புகள். அந்த தை வெள்ளிக்கிழமையோட சிறப்பு என்ன? அன்னைக்கு நம்ம வீட்டில் இறைவனை எப்படியெல்லாம் போற்றி வணங்கணும்?
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். தை வெள்ளி நல்ல கேள்வி. ஆனால் வெள்ளி என்றது தனிப்பட்ட ஒரு வெள்ளி கிடையாது. வாரா வாரம் வெள்ளி. அந்த வெள்ளிக்கிழமை முழுக்குமே சுபதினம்னு சொல்லுவாங்க. சுக்கிரவாரம் சுக்கிரனுடைய தினம் அது. அது மங்களங்களை தரக்கூடிய தெய்வம். சுக்கிரன் என்றால் ஒரு குருவானவர். அந்த குருவுக்கு குரு, தெய்வத்துக்கு தெய்வம், இப்படி பல வகையில் பண்ணலாம். அந்த குரு அந்த வெள்ளிக்கிழமை வந்து தை மாதமானா அப்படி பார்த்தா ஆடி வெள்ளி உலகமே கொண்டாடுது. ஆமான்னு இல்லையா? நம்ம சினிமா பாட்டுன்னு எடுத்துட்டா, வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டு வள்ளி கணவன் பெயரை சொல்லி கூந்தலில் பூ முடித்தேன். அப்போ வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுறது அவ்வளோ விஷயம். இது சினிமா பாட்டு இல்லை, நம்ம சாஸ்திரத்திலிருந்து வந்த விஷயங்கள், அது சினிமாவில் எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் அந்த வெள்ளிக்கிழமை தை வெள்ளி அப்படின்னா ஆடி வெள்ளியும் எல்லா சிறப்புகளும் உண்டு. ஏன்னா தை மாதத்துக்கு மட்டும் நம்ம சொல்கிறது வந்து ஆண்டாள் எப்படி மர மார்கழி மாதம் மட்டும் சொல்லிட்டு போனோன்னா அதுபோல் தை மாதத்துக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. ஆனால் தை தை வெள்ளி மட்டும் அல்ல, ஆனால் தை வெள்ளியில் சிறப்பான விஷயங்கள் என்னென்னா நிச்சயமாக அந்த தை வெள்ளியில் வீடை அலங்கரித்து விளக்கேற்றுறப்போ அந்த மகாலட்சுமியுடைய கடாட்சி நிச்சயமாக கிடைக்கும். எப்படி மார்கழி மாதத்துக்கு திருப்பாவைக்கும் பெருமாளுக்கும் எப்படி பெருமையோ அந்த தைப்பாவை, அதாவது ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது, மார்கழி மாதத்துக்காக திருவப்பாவை திருப்பாவை எப்படி பண்ணியிருக்காங்க, திருவெம்பாவை எப்படி பாடியிருக்காங்களோ, நம்முடைய கண்ணதாசன் தைப்பாவைன்னு முப்பது பாட்டு பாடியிருக்கார்
தை மாசத்துக்கு.
தை மாதத்துக்கு. அது வானதி பதிப்பு வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் வாங்கி படிக்கலாம். அப்போது தைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. நம்முடைய தமிழ் மண்ணில் நம்முடைய பெரிய கவிஞர் தைப்பாவைன்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். அந்த நூலை வாங்கி படிக்கலாம், இருக்கட்டும். ஆனால் வீட்டில் முடிந்த அளவுக்கு சிரத்தையாக விளக்கேற்றி வழிபடுங்க தை மாதம் வெள்ளியில். ஆனால் அது மட்டும் போதலைன்னா உங்களை அண்டி இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கோயில்கள், அந்த வெள்ளிக்கிழமைகளில் நாலு வெள்ளி அஞ்சு வெள்ளி வருது இல்லையா, ஒரு கோயிலுக்கு ஏதாவது ஒரு வாரம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு ஒரு ஆரத்தி, ஒரு அர்ச்சனை, ஒரு அலங்காரம், ஒரு அபிஷேகம் இப்படிலாம் வச்சுக்கலாம். எவ்வளோ செலவு பண்ணுறோமே எது எதுக்கோ. அதனால் தை வெள்ளிக்கிழமை நான் காமாட்சிக்கு அபிஷேகம் பண்ணுவேன், தை வெள்ளிக்கிழமை காமாட்சிக்கு ஒரு படம் கட்டுவேன், தை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வரேன், தை வெள்ளிக்கிழமை பிரகாரம் சுற்றிட்டு வரேன், தை வெள்ளிக்கிழமை பத்து பேருக்கு சோறு போடுவேன், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆகையால் தை வெள்ளியை ரொம்ப முக்கியமாக எடுத்து அந்த நேரத்தில் வீடு மட்டுமல்ல, மனதை மட்டுமல்ல சுத்தமாக்கி மனதிலும் ஜோ அந்த ஜோதியை ஏற்றி, வீட்டில் அந்த ஜோதியை ஏற்றி, முடிந்த அளவுக்கு கோயில்களுக்கு போயிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்துக்கு அபிஷேக அலங்காரங்கள், அன்னதானங்கள் அப்படிலாம் பண்ணிவிட்டு முடிஞ்சால் பாராயணம் பாராயணமும் பஜனையும் செய்யுங்க, ரொம்ப நல்லது. தெரிஞ்ச பாட்டை பாடுங்க, அவ்வளோ நல்லது தை மாதம். ஏன்னா தைமகள் வந்து இந்த மண்ணுக்கு விளைச்சலை கொடுக்குறவ, வளர்ச்சியை கொடுக்குறவர், நாட்டை காக்கக்கூடியவள். அவள் பிறந்தாதான் எல்லாமே. அப்படிப்பட்ட தைமகள் தை மாதம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா ரொம்ப வசதி தான், எல்லா வெள்ளிக்கிழமை வசதி இதுதான் இல்லை. ஆனால் தை மாதம் வர வெள்ளிக்கிழமையில் சிரத்தையோடு நீங்கள் மாதிரி இந்த மாதிரி தான தர்மங்கள் பெருமாளுக்கு, அம்பாளுக்கு, முருகனுக்கு, சிவனுக்கு, இப்படி உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கு அபிஷ ஒரு வாரம், முடிந்த நாலு வாரம், ஆனால் முடியாது. ஏன்னா மற்றவங்களும் அடுத்த வாரம் கட்டுவாங்க இல்லையா அந்த கோயிலுக்கு. அதனால் ஏதாவது ஒரு சிரத்தையோட ஒரு வாரத்தில் இல்லை குலதெய்வத்தை வச்சுக்கலாம். அந்த குலதெய்வத்துக்கும் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து வஸ்திரதானம் பண்ணி அந்த அழ அழகு பார்த்து அந்த தெய்வத்தின் பேரால் ஒரு பத்து பேருக்கு தர்மதானங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த தை வெள்ளி உங்களை மங்களமான வாழ்க்கை அமைச்சு உயர்வான லட்சியங்களை வெல்லக்கூடிய சக்திகளை கொடுப்பான்னு வேண்டிக்கொண்டு எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
நன்றிகள் சாமி.
ஆசீர்வாதம்.